கரியமாணிக்கத்தில் குடிகொண்டிருக்கும் அன்னைகி வாராகி அம்மனை வணங்கி தாயினுடைய சிறப்பை பற்றி நாம் நாள்தோறும் நொடிப்பொழுதும் பேசிக்கொண்டே இருக்கலாம். இந்த தாயின் முன்னிலையில் தாயினுடைய சிறப்பை பற்றி எத்தனையோ கவிஞர்கள் எழுதியிருந்தாலும் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் தன்னுடைய தாய்க்கு எழுதிய கவிதையை என்னுடைய தாய்க்கு எழுதிய கவிதையாக நான் படித்ததுண்டு. அந்த கவிதையை வாராகி அம்மனுடைய பக்தர்களாகிய உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அவர் எழுதுவார் தன்னுடைய தாய்க்கு, முதன் முதலாய் அம்மாவுக்கு ஆயிரந்தான் கவி சொன்னேன், அழகழகா பொய் சொன்னேன், பெத்தவளே ஒம்பெரும ஒத்தவரி சொல்லலையே, காத்தெல்லாம் மகன் பாட்டு காகிதத்தில் அவன் எழுத்து, ஊரெல்லாம் மகன் பேச்சு ஓங்கீர்த்தி எழுதலையே, எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பத்தி எழுது என்ன லாபமுன்னு எழுதாம போனேனோ, பொன்னையா தேவன் பெத்த பொன்னே குலமகளே, என்னை புறந்தல்ல இடுப்பு வழி பொறுத்தவளே, வைரமுத்து பிறப்பான்னு வயிற்றில் நீ சுமந்ததில்ல, வயிற்றில் நீ சுமந்த ஒண்ணு வைரமுத்து ஆயிடுச்சு, கண்ணு காது மூக்கோட கருப்பா ஒரு பிண்டம் இடப்பக்கம் கிடக்கையில என்னன்னு நினைச்சிருப்ப, கத்தி எடுப்பவனோ களவாட பிறந்தவனோ தரணியால வந்திருக்கும் தாசில்தார் இவன்தானோ, இந்த விவரங்க ஏதொன்னும் தெரியாம நெஞ்சூட்டி வளர்த்த ஒன்ன நினைச்சா அழுக வரும், கதகதன்னு கலிகிண்டி கலிகுள்ள குழி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ண கலந்து தருவாய், தொண்டையில அது இறங்கு சுகமான இளஞ்சூடு மண்டையில இன்னும் மசமசன்னு நிக்குதம்மா, கொத்தமல்லி வறுத்து வச்சு குருமிளகா ரெண்டு வச்சு சீரகமும் சிறுமிளகும் சேர்த்து வச்சு நீர் தெளிச்சு கும்மி அரைச்சி நீ கொலகொலன்னு வடிக்கையில அம்மி மணக்கும் அடுத்த தெருவெல்லாம் மணமணக்கும், தித்திக்க சமைச்சாலும் திட்டிக்கிட்டே சமைச்சாலும் கத்திரிக்காய் நெய்வடியும் கருவாடு தேனொழுகும், கோழி குழம்பு மேல குட்டி குட்டியாய் மிதக்கும் தேங்காய் சில்லுக்கு தேகமெல்லாம் எச்சியூறும், வறுமையில நாமப்பட்ட வழிதாங்க மாட்டாம பேனா எடுத்தேன் பிரபஞ்சம் பிச்சரிஞ்சேன், பாசமுள்ள வேலையிலே காசு பணம் கூடலையே, காசு வந்த வேலையில பாசம் வந்து சேரலையே, கல்யாணம் நான் செஞ்சு கதியத்து நிக்கையில பெத்த அப்பன் சென்னை வந்து சொத்தெழுதி போன பின்னே 5-6 வருஷம் ஆசை முகம் பார்க்காம பிள்ளை மனம் பித்தாச்சே பெத்த மனம் கல்லாச்சே, படிப்பு படிச்சுக்கிட்டே பணம் அனுப்பி வச்ச மகன் கைவிட மாட்டான்னு கடைசியில நம்பலையே, பாசம் கண்ணீர் பழைய கதை எல்லாமே வெறிச்சோடி போன வேதாந்த ஆயிடுச்சே, வைகையில ஊர் முழுக அல்லூரு சேர்ந்தழுக கைப்பிடியா கூட்டி வந்து என்னை கரை சேர்த்து விட்டவளே, எனக்கொன்னு ஆனதுன்னா உனக்கு வேற பிள்ளை உண்டு, உனக்கொன்னு ஆனதுன்னா எனக்கு வேற தாய் இருக்கா என்று கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் தன்னுடைய தாய்க்கு எழுதிய கவிதையை என்னுடைய தாய்க்கு எழுதிய கவிதையாக நான் சமர்ப்பணம் செய்கின்றேன். இது அவருக்கு பெருமையோ இல்லையோ, ஒட்டுமொத்த தாய்மார்களுக்கும் அது பெருமையாக இருக்கும் என்று கருதுகின்றேன். மெய்யன்பர்களே, தாயினுடைய பெருமையை நாம் எப்படி வாராகி அம்மனை மனம் மெய் மொழிகளால் வணங்குகிறோமோ அப்படி நம்மை ஈன்றெடுத்த தாயையும் நீங்கள் வணங்கி உச்சத்தை தொட வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே கூறி உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுகிறேன்.